நம்மளை விட்டு ஒரு பொருள் போகும் பொழுது ரொம்பவே மனசு கஷ்டப்படுங்க. இப்படி ஒரு பொருள் நம்மளை விட்டு போயிடுச்சே, நம்ம பாதுகாக்க தவறிட்டோமோ அப்படின்ற அளவுக்கு நம்ம மேலேயே நமக்கே குறை சொல்கிற அளவுக்கு, நம்மளே நம்மளை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு சூழ்நிலைகள் வருங்க. ஆனால் சில காலம் போனதுக்கப்புறம் சில சந்தர்ப்பத்தில் அந்த பொருள் சம்மந்தப்பட்ட நினைவுகள் வரும் பொழுது அந்த பொருளை நம்ம இழந்துட்டோமேன்னு அழுவோம். காலம் கடக்க அதே சூழ்நிலைகள் வரும் பொழுது அந்த பொருள் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு அந்த பொருளை பற்றின ஏக்கங்கள் வரும். ஆனால் காலமும் நேரமும் அந்த பொருள் நம்மளை விட்டு ஏன் போச்சு, எதனால் போச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கிற பாவ புண்ணிய கர்மா என்னன்றதை நம்ம மனசுக்கும் சரி புத்திக்கும் சரி தெளிவாக படம் போட்டு காட்டுங்க. அதே மாதிரி திரும்பவும் அந்த பொருளை பற்றின சூழ்நிலைகள் வரும் பொழுது நமக்கு சிரிப்பு மட்டும்தான் வரும். ஏன்னா நமக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்ட்டு.